Black Sheep Awards இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர ஜனவரி எட்டு ஒன்பது பத்து நடக்குது. அதில் ஃபேவரட் ஸ்போர்ட்ஸ் சேனல் அப்படின்ற ஒரு புது கேட்டகரி இந்த வருஷத்துல வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நம்மளோட சேனல் ஒன் ஆஃப் the ஆறு சேனலாக நாமினேட் ஆயிருக்கு. உங்களோட ஃபேவரட் சேனல் Color Kannadi Cricket நினைச்சீங்கன்னா தயவு செய்து ஓட் பண்ணுங்க. ஒரு நம்பர்லேருந்து ஒரு நாளுக்கு ஒரு ஓட்டு போடலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓட்டு போடலாம். ஒருவேளை ஓட்டு போட சிரமமாக இருக்குது, நீங்கள் எப்படி போடணுங்கிறது தெரியல, நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம், ஸ்டெப் பை ஸ்டெப் புரிச்சு அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. Thank you so much.
வந்தேன்டா பால்காரன், ஐயா பால் தீந்து போச்சு, ஏன்னா ஒரு நிமிஷம் நான் திரும்ப போய் எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி பாட்டை போட்டு ஜாலியாக என்ட்ரி போட்ட இந்தியா டீம் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பலாக வந்து இன்னைக்கு டேவை முடிச்சு போட்டுருச்சு. எஸ், என்ன நினச்சுங்கிறத பார்ப்போம். டே டூவில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எப்படி I from Bala. நாலாவது டெஸ்ட் மேட்சோடைய டே டூவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்திய அணி வந்துட்டு முதல்ல பவுலிங்கை போட உள்ள இறங்குனாங்க. டக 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 டக்குன்னு சொல்லி பீட்டெல்லாம் போட்டு ஜாலியாக உள்ள இறங்கின நம்ம இந்திய அணிக்கு வந்துட்டு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன் தூக்கி சொருவினாங்க ஒரே சொருவா. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய ஸ்டீவ் ஸ்மித் அண்ணனும் கூட சேர்ந்து கேப்டன் Cummins, பேட் சீரகம் என அன்பு அழைக்கப்படும் pat cummins அவர்களும் இருவரும் சேர்ந்து உயிரை வாங்கி சாவடிச்சு விட்டாங்க அப்படின்றதான் வந்து உண்மை. இவங்க போட்ட பார்ட்னர்ஷிப் நூறுக்கு மேலே போக, நமக்கு வந்து ஃபீவர் நூறுக்கு மேலே போக பூரா வெள்ளம் வந்து ஜன்னி வந்த மாதிரி படுத்துட்டாங்க. அப்புறம் இவர் வந்து ஒரு செஞ்சுரியை போட்டாப்புல, அவர் ஆஃப் செஞ்சுரி நெருங்கிக்கிட்டு இருந்தார். ஸோ ஸ்டீவ் ஸ்மித் செஞ்சுரியை போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி போயிட்டு இருந்த அதே நேரத்தில் ரன் ரேட் ஏறிக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அதே நேரத்தில் நம்மளுடைய பேட் சீரகம் வந்து நாற்பத்தொம்பது ரன்கள் அவுட் ஆகிறார். அப்பாடா அவுட் ஆனாண்டா ஒரு வழியாக அந்த சீரகம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சந்தோஷப்படும் அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்த பேட்ஸ்மேன்கள் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் போனதுக்கப்புறமா அடுத்த பார்ட்னர்ஷிப்புகளை பெருசாக அவங்களால வந்துட்டு போட முடியாமல் போயிருச்சுங்க. அடுத்தடுத்த விக்கெட் மல்ல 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 மருத மல்ல சில்லு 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 சில்ல சில்லு அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த விக்கெட்டுகள் விழ ஆரம்பிக்குது. என்னதான் வந்துட்டு கணத்தில் கையை வச்சு ரொம்ப சோகமாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்திருந்தாலும் கூட ஸ்டீவ் ஸ்மித் அவர்கள் வந்துட்டு ஒரு நூற்றி நாற்பது ரன்களில் வந்து துரதிருஷ்டவசமாக பால் பிளேடான் ஆகி போல்ட் ஆகிய காரணத்தினால கொஞ்சம் சந்தோஷமான நம்மளுடைய Rohit sharma அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்ததாக வந்துட்டு நம்மளுடைய அருவா ஜட்டு ஒரு விக்கெட் எடுத்தார். அப்புறம் ஒரு விக்கெட் வந்துச்சுன்னாங்க, அவுட்டுன்னாங்க, அப்புறம் பார்த்தா ரிவ்யூ பண்ணிட்டு இல்லை ஆட் அவுட்டுனாங்க, அப்புறம் திரும்ப அவுட்டுனாங்க. கடைசியாக நானூற்றி எழுபத்தி நாலு ரன்னுக்கு ஆஸ்திரேலியா ஆல் அவுட்டு. அதோட வந்து ஆஸ்திரேலியாவோட வேலை முடிஞ்சு போச்சு, நானூற்றி எழுபத்தி நாலு. சரி ரைட்டு, ஆள் ஒண்டா தம்பி அப்படின்னு கம்பீரமாக உள்ளே வந்தாங்க. கம்பீர் இல்லை, Rohit sharma. Rohit சர்மாவும் நம்மளுடைய எசக்கு பெசக்கு ஜெய்ஸ்வாலும் இவர் அடிச்சுக்கிற அப்புறம் நாலாயிரத்தி முந்நூறு கிட்ட ரன்ஸ், அவர் அடிச்சுக்கிற ஆறாயிரத்தி அறநூறு வச்சு செஞ்சு வச்சிருவோண்டா அன்னைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கம்பீரமாக நம்ம இறங்கின நேரத்தை திரும்பவும் சொல்கிறேன், கம்பீரில் Rohit சர்மாவும் அங்கே ஜெய்ஸ்வாலும் இறங்கின நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுடைய மிச்சர் ஸ்டாக்கை போட்டு எனக்கு கேட்கல மாப்பிள்ள, கேட்கலன்னா போயா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது நம்முடைய மாட்டடி Mahendran already low on confidence சுற்றிட்டு இருக்காப்புல. ஜாஸ்தியாக ரன்ஸுகள் வந்துட்டு பேக் ஆஃப் the பெல்ட்டில் கிடையாது. பதினாலு இன்னிங்ஸாக வந்துட்டு ரொம்ப சொற்ப ரன்கள் அடிச்சு வெறும் நூற்றம்பது ரன் தான் அடிச்சுக்கிறாப்புல. இப்படிப்பட்ட இவர் பார்த்தீங்கன்னா இந்த இன்னிங்ஸையும் சொதப்போ சொதப்புன்னு சொதப்பி இன்றைக்கி வந்து நம்ம எல்லாரையுமே வந்து கண்களில் விரலை விட்டு ஆட்ட வச்சுட்டார் ஆஸ்திரேலியா கிட்ட. எட்டு ரனுக்கு ஒரு விக்கெட் போய் மூணு ரனில் இவர் வெளியே போன அதே நேரத்தில் நம்மளுடைய விஜய் தம்பி விக்ராந்த் உள்ளே வரும்போது நேதன் சிங்கம் என அன்பு அழைக்கப்படும் சிங்காண்டி லயன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயோ ஒரு விக்கெட்டு போய் திரும்ப நீ ஒன் டவுனில் உள்ளே இறங்க வேண்டிய பாவத்துக்கு உன்னை தள்ளினது யாரு, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நக்கலடிச்சு கிண்டல் பண்ணுறாப்புல. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, ஆடியோ என்னால் போட முடியாது, போட்டால் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் கிளம்பி வந்துருவாங்க, அப்புறம் அவ்வளோதான் சேனல் இழுத்து முடிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற அதே வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ராஜா கோலி தன்னுடைய கவர் டிரைவர் போகிறார். ஆஹா மடக்கி அடி மாமே ஷாட்டு முட்டி போட்டு என்ன அழகாக அடிக்கிறார் பாருங்க.
அவர் அடிக்க ஆரம்பிச்சோன்னே எசக்கு பிசக்கு ஜெய்ஸ்வால் அடிச்சு ரெண்டு பேரும் போட்டு உரி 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 உரிக்கிறாங்க. விஜய் தம்பி விக்ராந்துங்க, கேஎல் இது கிடையாது, ராஜா கோலி கிடையாது, விஜய் தம்பி விக்ராந்த், தப்பாக சொல்லிட்டேனா? ஆமாம், விஜய் தம்பி விக்ராந்த் ரெண்டு பேரும் போட்டு உரி உரின்னு உரிச்ச உரியில கொஞ்ச நேரம் கழிச்சு விக்கெட்டுகள் அற்புதமாக விழ ஆரம்பிக்கும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஆஸ்திரேலிய அணிக்கு அதே மாதிரி விக்கெட்டுகள் கிடைக்கல. ஆனால் பார்ட்னர்ஷிப் நம்மளுடைய ராஜா கோலி எசக்கு பிசக்கு ஜெய்ஸ்வாலும் அற்புதமாக போட ஆரம்பிச்சாங்க. சூப்பர்பான பார்ட்னர்ஷிப்பு. சரி ரைட்டு, விஜய் தம்பி விக்ராந்த் தானே போயிட்டாப்ல, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் போட்ட பார்ட்னர்ஷிப்பு கிட்டத்தட்ட நூறு ரனுக்கு வந்துருச்சு. அந்த பார்ட்னர்ஷிப் அந்த மாதிரி இடத்துக்கிட்ட போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துரதிருஷ்டவசமான ரன் அவுட்டு. எஸ், நம்மளோட எசக்கு பசக்கு ஜெய்ஸ்வால் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ரன் சிங்கிளுக்கு ஓடுறாரு. ராஜா கோலி இல்லடா தம்பி நான் பார்த்தேன்டா, பக்கத்தில் இருக்கான்டா, நீ பார்த்தனா கிழிச்ச, நீ நான் தான் ஓடு ஓடுன்னு சொல்றேன்டா, ஓடி தொலைய வேண்டியதான், ஏன் ஏன் உயிரை வாங்குற அப்படின்னு சொல்லி நம்மளோட எசக்கு பசக்கு ஜெய்ஸ்வால் மனசுக்குள்ளே திட்டிருப்பார். வெளியே சொல்ல முடியுமா? அப்படியே புலம்பிக்கிட்டே அவர் வெளியே போக இதான் இந்த ரன் அவுட்டு. இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து அப்படியே தடம் புரள ஆரம்பிக்குது. ஒரு ரயில்வே ட்ராக்ல போயிட்டு இருக்கும்போது ட்ரெயினுடைய ஒரு கம்பார்ட்மெண்ட் கலண்டு விழுந்துருச்சுன்னா அடுத்த கம்பார்ட்மெண்ட்லாம் அப்படியே அது பாட்டுக்கா போகும். ஒன்னோட ஒன்று மோதி சாஞ்சு சரிஞ்சு அடுத்தடுத்து எல்லாமே வந்து அம்மஞ்சலி பிராம் போகாது. அதே மாதிரி தான் நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ரெண்டுன்னு இருந்த ஸ்கோர் நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு மூணுன்னு ஆச்சு. அதே இடத்துல நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு நாலுன்னு ஆச்சு. ஆமாம், ராஜா கோலி அனுப்பி விட்டாங்க. தலைவனுடைய கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சு. முப்பத்தாறு ரன்ல அவர் அவுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கு அஞ்சுன்னு ஆக்குனாங்க. நம்முடைய இரவு நேர காவல்காரன் ஆகாஷ் ஆடம் அவர்கள் வந்துட்டு டக் அவுட்டை வாங்கி வெளியே கிளம்புறாப்புல. அஞ்சு விக்கெட் போன நிலைமையில நம்மளுடைய ஜீன்ஸ் பண்ணிட்டு அருவா ஜட்டு ரெண்டு பேரும் உள்ள சேர்ந்து இன்னும் எப்படியாவது நாளைக்கு வந்து அடிச்சிருவோம் மாப்பிள, விட்டதை பிடிச்சிருவோம் மாப்பிள அப்படின்னு கான்ஃபிடன்ஸாக கிளம்புற இந்த நேரத்தில் இன்னைக்கு டே முடிஞ்சு போச்சு. இந்தியா இன்னும் முந்நூற்றி பத்து ரன் பின்னாடிக்கிறாங்க. ஆனால் அஞ்சு விக்கெட் போயிடுச்சு, அஞ்சு தான் கையில் இருக்குது. மனசை தளரக்கூடாதுடா, மனசை தளர விடக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வாராய் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.